திருச்சி, பெரம்பலூர், சிதம்பரத்தில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு? இறுதிக்கட்ட கருத்து கணிப்பு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
கடலூரை பொறுத்தவரை எந்தவித பதட்டமும் இல்லாமல் இருக்கும் தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியின் சிட்டிங் திமுக MP Ramesh கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டதால் திமுகவுக்கு கெட்ட பெயர் இருந்தது. மீண்டும் திமுக இங்கு போட்டியிட்டால் அது கடும் விமர்சனத்தை சந்திக்க வேண்டும் என்பதால் கடலூரை காங்கிரசிடம் தள்ளிவிட்டு காங்கிரசிடம் இருந்த ஆரணியை திமுக வாங்கிக் கொண்டது. இந்த பரிமாற்றம் காரணமாக ஆரணியில் போட்டியிட இருந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் கடலூரில் காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட வேண்டிய நிலை உள்ளது. இவர் பாமக தலைவர் அன்புமணி ராமதாசின் மைத்துனர். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியாவின் உடன் பிறந்த அண்ணனும் ஆவார். இங்கு பாமக வேட்பாளராக திரைப்பட இயக்குநர் தங்கர் பச்சனும், தேமுதிக வேட்பாளராக சிவக்கொழுந்தும், நாம் தமிழர் வேட்பாளராக மணிவாசகனும் களத்தில் உள்ளனர். முக்கிய வேட்பாளர்கள் 4 பேரும் வன்னியர்கள். பாமக வேட்பாளராக தங்கர் பச்சான் போட்டியிடுவது மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இங்கு திமுக பலம் மற்றும் விசிகவின் வாக்கு வங்கி சேர்ந்திருப்பது காங்கிரசுக்கு பெரும் பலத்தை கொடுக்கிறது. கூட்டணி பலத்தால் காங்கிரஸ் இங்கு வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. வன்னிய வாக்கு வங்கி அதிகமாக இருந்தாலும் பாமக இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற வரலாறு இல்லை. விஜயகாந்த் அபிமானிகள் அதிகமாக உள்ள இந்த மாவட்டத்தில் விஜயகாந்த் அனுதாப ஓட்டுகள் தேமுதிகவுக்கு கிடைக்கும். கடந்த சட்டசபை தேர்தலில் இதே மாவட்டத்தில் உள்ள விருதாச்சலத்தில் போட்டியிட்ட பிரேமலதா விஜயகாந்த் டெபாசிட் கூட வாங்கவில்லை என்பதை மக்கள் மறக்கவில்லை. கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரை இந்த தொகுதியில் அமைச்சர் பொன்முடியின் மகன் கௌதம் சிகாமணி போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. பொன்முடி மற்றும் கௌதம் சிகாமணி மீதான வழக்குகள் காரணமாக இம்முறை கௌதம சிகாமணிக்கு திமுக சீட் வழங்கவில்லை. இங்கு திமுக வேட்பாளராக மாவட்ட செயலாளர் உதயசூரியனின் உறவினர் மலையரசனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக வேட்பாளராக முன்னாள் MLA குமரகுருவும் பாமக வேட்பாளராக தேவதாஸ் உடையாரும் களத்தில் உள்ளனர். முக்கிய வேட்பாளர்கள் மூவரும் பார்க்கவகுல உடையார் சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த தொகுதியில் உள்ள கனியாமூரில் உள்ள தனியார் பள்ளியில் மாணவியின் மர்ம மரணம் காரணமாக பள்ளி மீது நடந்த தாக்குதல் மற்றும் அது தொடர்பாக கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் அரசுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தில் விசிகவினர் பலர் மீது வழக்குகள் போடப்பட்டதால் திமுக அரசு மீது விசிகவினர் அதிருப்தியில் இருந்தனர். காலப்போக்கில் இந்த சூழல் மாறினாலும் கள நிலவரம் கூட்டணி பலத்தால் திமுகவுக்கு ஆதரவாக உள்ளது. அதிமுக வேட்பாளர் குமரகுரு திமுகவை நெருங்கும் தூரத்தில் உள்ளார். பாமக இங்கு மூன்றாவது இடத்தை பிடிக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக சிதம்பரம் தனி தொகுதியில் விசிக தலைவர் thirumavalavan போட்டியிடுவதால் இந்த தொகுதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறியுள்ளது. திருமாவை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரஹாசனும், பாஜக வேட்பாளராக காத்தியாயினியும், நாம் தமிழர் வேட்பாளராக ஜான்சி ராணியும் களத்தில் உள்ளனர். பாமகவின் பெரிய வாக்கு வங்கியை நம்பி பாஜக வேட்பாளர் காத்தியாயினி களத்தில் நிற்கிறார். திமுக கூட்டணிக்கு மிகவும் வலு சேர்ப்பது விசிகவின் வாக்கு வங்கி என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விசிகவின் தாய் சிறுத்தையாக போட்டியிடும் திருமாவை பானை சின்னத்தில் அமோக வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கடந்த தேர்தல் போன்று திருமா போராடி ஜெயிக்காமல் இம்முறை அதிக வாக்குகளுடன் திருமா ஜெயிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் திமுகவினருக்கு உத்தரவிட்டு கண்காணித்து வருகிறார். இதையறிந்த திருமாவும் தனது பேச்சையும் செயல்பாட்டையும் முழுமையாக மாற்றிவிட்டார். பெரியார் புகழ் பாடாமல், சனாதன ஒழிப்பு பற்றி பேசாமல் பாமகவை சீண்டும் வேளையில் உள்ளார். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபட்டு ஆரத்தியை தொட்டு வணங்குகிறார். மோடி எதிர்ப்பு அரசியலுடன் வழக்கம் போல பாமகவையும் கடுமையாக எதிர்க்கிறார். பாமக இந்த தேர்தலில் 10 தொகுதிகளிலும் தோற்கும் என்று திருமா பேசியது வன்னிய சமூக மக்களை ஓரணியில் திரட்ட வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. மேலும் திருமாவின் பழைய சர்ச்சைக்குரிய பேச்சுக்கள், இந்து மதத்தை விமர்சிக்கும் பேச்சுக்கள் சமூக வலைதளங்களில் தீயாக பரவுகிறது. பானை சின்னத்தில் போட்டியிடுவது திருமாவுக்கு கௌரவமாக இருந்தாலும் தொகுதி மக்கள் பானையை இன்னும் பாசமாக பார்க்கவில்லை. திருமாவை விரட்டி செல்வதில் அதிமுக வேகமாக உள்ளது. கடந்த தேர்தலை போல குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் திருமாவின் பானை வெல்ல வாய்ப்புள்ளது. விழுப்புரம் தனி தொகுதியில் விசிக வேட்பாளராக துரை ரவிக்குமாரும், அதிமுக வேட்பாளராக பாக்கியராஜும், பாமக வேட்பாளராக முரளி சங்கரும், நாம் தமிழர் வேட்பாளராக திரைப்பட இயக்குநர் மு. களஞ்சியமும் களத்தில் உள்ளனர். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாசின் சொந்த தொகுதியான இங்கு எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று பாமகவினர் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் விசிக அதிமுக இங்கு சமபலத்தில் உள்ளது. பெரம்பலூர் தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளராக அமைச்சர் நேருவின் மகன் arunnehru போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுக வேட்பாளராக சந்திரமோகனும், பாஜக வேட்பாளராக பாரிவேந்தரும், நாம் தமிழர் வேட்பாளராக தேன்மொழியும் களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியில் arunnehru போட்டியிடுவார் என்று ஏற்கனவே தகவல் வெளியானதால் அப்போதே அவருக்கான களம் படுஜோராக அமைக்கப்பட்டு விட்டது. பாஜக வேட்பாளர் பாரிவேந்தர் கடந்த முறை திமுக கூட்டணியில் இருந்ததால் எளிதில் வெற்றி பெற முடிந்தது. ஆனால் இப்போது மூன்றாவது இடத்திற்கு போட்டி போடும் நிலைதான் உள்ளது. திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்காக தொகுதி முழுவதும் எதிர்ப்பே இல்லாத வகையில் அமைச்சர் நேரு பெரிய லாபியை உருவாக்கி வெற்றி கண்டுள்ளார். அதிமுக கடும் போட்டியாக இருந்தாலும் இம்முறையும் பெரம்பலூரில் உதயசூரியன் உதயமாகிறது. எத்தனையோ மாநாடுகள் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த அமைச்சர் நேரு தனது மகனை வெற்றிகரமாக கரை சேர்ப்பார் என்பது கள நிலவரமாக உள்ளது. திருச்சி மக்களவை தொகுதியில் அனைத்து கட்சிகளும் வெற்றியை ருசித்துள்ளன. இம்முறை மதிமுக வேட்பாளராக தீப்பெட்டி சின்னத்தில் வைகோவின் மகன் durai vaiko போட்டியிடுகிறார். விருதுநகர் கிடைக்காத நிலையில் அவர் இங்கு முதல் முறையாக களம் காண்கிறார். அதிமுக வேட்பாளராக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் ஆதரவு பெற்ற கருப்பையாவும், அமமுக வேட்பாளராக செந்தில்நாதனும், நாம் தமிழர் வேட்பாளராக ஜல்லிக்கட்டு ராஜேஷும் போட்டியிடுகின்றனர். இங்கு மதிமுக அதிமுக இடையில் கடும் போட்டி நிலவுகிறது. உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டால் துரை வைகோவுக்கு பலம் அதிகம். ஆனால் தன் மானம் பெரிது, சுயமரியாதை முக்கியம் என்று உணர்ச்சி பொங்க பேசிய durai vaiko செத்தாலும் பரவாயில்லை, உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன் என்று பேசியதை அமைச்சர் நேரு உள்ளிட்ட திமுகவினர் ரசிக்கவில்லை. சாதாரண சுயேட்சை வேட்பாளர் பயன்படுத்தக்கூடிய தீப்பெட்டி சின்னத்தை தூக்கிக் கொண்டு மதிமுகவுக்காக பிரச்சாரம் செய்வதை திமுகவினரும் விரும்பவில்லை என்று தகவல்கள் வெளியாகின.
திமுக கூட்டணி பலம், சிறுபான்மையினரின் வாக்கு வங்கி, திமுக அரசின் நலத்திட்டங்கள், மோடி எதிர்ப்பலை உள்ளிட்ட காரணங்களால் திருச்சியில் தீப்பெட்டி வெற்றிகரமாக பற்ற வைக்கப்படும் என்பதே இறுதிக்கட்ட நிலவரமாகும். தமிழகத்தின் நெற்களஞ்சியமான தஞ்சை தொகுதியில் திமுக வேட்பாளராக முரசொலியும், அதிமுக கூட்டணியில் தேமுதிக வேட்பாளராக சிவனேசனும், பாஜக வேட்பாளராக முருகானந்தமும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஹுமாயினும் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். தஞ்சை தொகுதியில் இம்முறையும் சிட்டிங் எம்பி பழனி மாணிக்கம் போட்டியிடுவார். இளையவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது என்று பேசப்பட்டது. ஆனால் இளையவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் திமுக வேட்பாளராக முரசொலி களமிறக்கப்பட்டார். இங்கு அதிமுக போட்டியிட்டிருந்தால் களம் சூடாக இருக்கும். ஆனால் யாரும் வெயிட்டான வேட்பாளர்கள் இல்லை. பாஜக வேட்பாளராக களத்தில் நிற்கும் கருப்பு முருகானந்தம் பல தோல்விகளை சந்தித்துவிட்டு மீண்டும் தோற்பதற்கு தயாராக உள்ளார் என்றே கள நிலவரங்கள் கூறுகின்றன. மொத்தத்தில் திமுக இங்கு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறையில் சிட்டிங் எம்பி திமுகவை சேர்ந்தவர் என்றும் பாராமல் இந்த தொகுதியை காங்கிரஸ் கட்சிக்கு திமுக வாரி வழங்கியுள்ளது. திமுக முன்கூட்டியே இந்த தொகுதியை ஒதுக்கினாலும் கடைசியாகத்தான் காங்கிரஸ் வேட்பாளராக வழக்கறிஞர் சுதா அறிவிக்கப்பட்டார். அதிமுக வேட்பாளராக பாபு, பாமக வேட்பாளராக மா.க. ஸ்டாலின், நாம் தமிழர் வேட்பாளராக காளியம்மாள் ஆகியோர் இந்த தொகுதியில் முக்கிய வேட்பாளர்கள். இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட பெரும் போட்டியே நடைபெற்றது. கடைசியில் ஆரணியில் போட்டியிட காத்திருந்த வழக்கறிஞர் சுதா மயிலாடுதுறை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு களத்தில் நிற்கிறார். இங்கு காங்கிரஸ் அதிமுக இடையேதான் கடும் போட்டி நிலவுகிறது. இருப்பினும் கூட்டணி பலம் மற்றும் திமுக காங்கிரசின் தேர்தல் அறிக்கைகளால் இந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இங்கு நாம் தமிழர் வேட்பாளர் காளியம்மாள் இந்த முறை அதிக வாக்குகளை பெறுவார் என்று கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கம்யூனிஸ்டுகளின் கோட்டை என்று அழைக்கப்படும் நாகப்பட்டினம் தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக வை செல்வராஜ், பாஜக வேட்பாளராக ரமேஷ், அதிமுக வேட்பாளராக சுஜித் சங்கர், நாம் தமிழர் வேட்பாளராக கார்த்திகா ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர். சிட்டிங் எம்பி செல்வராஜ் உடல்நலமில்லாமல் இருப்பதால் வை செல்வராஜுக்கு சீட் கிடைத்துள்ளது. இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளர் சுர்ஜித்தின் பிரச்சாரம் மக்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. இங்கு போட்டி அதிமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் தான் உள்ளது. இருப்பினும் இறுதிக்கட்ட நிலவரப்படி இந்த தொகுதியில் அதிமுகவும் கம்யூனிஸ்டும் சமபலத்தில் உள்ளது. ஈரோடு தொகுதியில் திமுக வேட்பாளராக பிரகாஷ், பாஜக கூட்டணி வேட்பாளராக தமாகவை சேர்ந்த விஜயகுமார், அதிமுக வேட்பாளராக ஆற்றல் அசோக்குமார், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக கார்மேகன் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக களத்தில் உள்ளனர். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வேட்பாளர் பிரகாஷை விட அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமாரின் கை ஓங்கியுள்ளது. மக்களுக்கு சேவை செய்து கொண்டு தேர்தல் களத்திற்கு வந்துள்ள அதிமுக வேட்பாளருக்கு தேர்தல் களப்பணிகள் கூடுதல் பலத்தை அளித்து வருகிறது. ஈரோடு அதிமுகவின் கோட்டை என்பதை நிரூபிக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் உள்ளிட்டோர் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். திமுக வேட்பாளர் பிரகாஷ் தேர்தல் களத்திற்கு புதிது என்றாலும் அதிமுக பிரச்சாரத்திற்கு திமுக ஈடு கொடுக்க முடியவில்லை என்றே பேசப்படுகிறது. திமுக கடும் போட்டியை கொடுத்தாலும் அதிமுக வெற்றியை நோக்கி முந்தி செல்வதாக கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.